Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம அரைக்கிறத விட செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா வறுத்து அரைச்சி வச்ச குழம்பு. அதனால ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இந்த மீன் குழம்பு மட்டும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ சுவையாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கோகோனட் ஆயிலாக சேர்த்திங்கன்னா ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு சேர்த்துருக்கேன். நல்ல மிளகு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டே ரெண்டு வரமிளகா. நான் வந்து காரத்துக்காக மொத்தமாக இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாவும் நல்ல காரமாகவே இருக்கும். அப்புறமா பெப்பர் சேர்த்துருக்கோம்ல, அது இன்னும் கொஞ்சம் காரத்தை அதிகப்படுத்தும். அதனால நான் இவ்வளோ தான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை 2-3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது கூடவே பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பல் நல்ல தோலெல்லாம் உரித்து அதையும் நம்ம சேர்த்துடலாம். அப்புறமா சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு நல்ல சுவையை கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து இதையும் நான் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி கொஞ்சம் குக் ஆகட்டும். குக் ஆனதுமே இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இது எல்லாம் கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ பாருங்க, கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் வந்து பொடிகளெல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம மீன் குழம்புக்கு எப்போவுமே மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குறவாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே தீயை வந்து ரொம்ப லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வருதுங்க, அப்போ தான் வந்து தீஞ்சி போகாது. இப்போ இதை லேசாக இந்த மாதிரி சின்ன தீயில வச்சு நல்லா நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இனிமேல் இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதா. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் நான் மாற்றிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானது இதில் கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே ஒரே ஒரு பெரிய தக்காளி, அதை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு ஆனியன் வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே பேஸ்டில் போட்டு நம்ம அரைச்சனால இதில் சேர்க்கலை. இப்போ வந்து கொஞ்சமாக இது வதங்கினதுமே இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காவை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். இந்த டைமில் மாங்காய் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது இன்னும் சுவையாக அதிகரிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இனிமேல் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் மாங்காய் சேர்த்தீங்க அப்படின்னா புளி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேருங்க, இல்லைன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். இது ஒரு அரைவாசி நல்லா வேகட்டும். இந்த தக்காளி எல்லாம் நல்லா மசியணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் ஒரு கால்வாசி அரைவாசி கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் நல்லா அலசி அந்த தண்ணியுமே இது கூடவே சேர்த்துருங்க. இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கூட தண்ணி இதில் சேர்க்க போகிறேன். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த குழம்ப நல்லா நம்ம வந்து கொதிக்க விடணும். ஒரு கொதி நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் மீனை சேர்க்கணும். அதனால இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்க ஸ்டேஜில் நான் வந்து மீன் கழுவி வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தி மீன், சால மீன் தான் நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் இதே டைப்பில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்தரைச்சி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இப்போ நம்ம மீனை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விடாதீங்க. இது கொஞ்சம் வெந்து வந்ததுமே மீன் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு கலந்து விடும்போது உடைய ஆரம்பிக்கும். அதனால இப்படி நம்ம பண்ணக்கூடாது. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பாருங்கள், இப்போ நல்லா குக் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கிறது வேண்டாம். அதனால் இன்னும் கொஞ்சம் நான் வற்றி எடுக்க போகிறேன், கொஞ்சம் கிரேவி டைப்பில். நீங்கள் வந்து குழம்பா வேணும் அப்படின்னா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட நான் வேக வச்சு எடுக்கும்போது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கடாய் ரெண்டு பக்கமும் பிடிச்சி இந்த மாதிரி நல்லா ஆட்டி விடுங்க. அப்போ எல்லா பக்கமும் நல்லா கலந்து வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வேக வச்சுருப்பேன். மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.